அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு பேட்டி ஒன்றில் நடிகர் அரவிந்த் சுவாமிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இப்போ படம் நடிக்கலையா, அடுத்த படம் என்ன நடிக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, நான் ஒரு டூ இயர்ஸ் பிரேக் எடுத்திருக்கிறேன் அப் நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். இவங்க பேட்டி எடுத்தவங்க ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் என்னுடைய கம்பெனியில் ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிகிட்ருக்கிறேன், அதனால் நான் படத்தில் நடிக்கிறத கொஞ்சம் நாளைக்கு ஒத்தி வச்சுருக்கேன், நான் அந்த வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால் விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். அதே மாதிரி நடிகர் அஜித்குமார் பார்த்துருக்கீங்க தானே, சினிமாவை விட்டுட்டு அவருடைய எதில் அவர் ரொம்ப பேஷனோ அந்த மோட்டார் வாகன ரேஸில் அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட கலந்துக்கிட்டு இந்திய அளவில் உலக அளவில் பேர் வாங்கி கொடுத்துட்ருக்கிறார். என்ன ஒரு டெடிக்கேஷன் பாருங்கள். இந்த மாதிரி நடிகர்கள்கிட்ட இருந்து நம்ம அவங்களுடைய நல்ல விஷயங்களை இந்த மாதிரி டெடிக்கேஷன் ஒர்க்கை நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய கண்மூடித்தனமாக பைத்தியக்காரத்தனமாக அவங்க பின்னாடி அவங்களுக்கு நான் ரசிகர், நான் ரசிகர் மன்றம் வைக்கிறேன், ரத்தம் கொடுக்குறேன், உயிரை கொடுக்குறேன்ட்டு ஓடக்கூடாதுங்க. நம்ம நமக்கான வேலையில் சரியான அந்த ஒழுக்கத்தோட முழு கவனத்தையும் செலுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் அரவிந்த் சாமி மாதிரி அஜித் குமாரி மாதிரி ஜெயிக்க பார்க்கலாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளை மகிழ்வுடன். விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.